என் தங்கப்பிள்ளையே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் என் மீது சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட இந்த வார்த்தைகளை நீ கேட்க வேண்டாம். இன்று உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கும் சரி, உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களுக்கும் சரி, தெளிவான பதில் கிடைக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், இத்தனை நாளும் நடக்காத ஒரு விஷயம், இத்தனை நாளும் கிடைக்காத ஒரு விஷயம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் எனக்கு கிடைத்து விடுமா என்று. என் குழந்தையே, நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. ஏன் தெரியுமா? இன்று எல்லோருமே ஒன்றாக வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரம். இன்று உன்னுடைய மனக்குழப்பங்களுக்கும் சரி, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கும் சரி, நிச்சயமாக ஒருவரோடு ஒருவர் பேசி மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக கொண்டு வந்து தீர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தீர்த்து கொண்டோமானால் நமக்கு இருக்கின்ற தேவையற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற தேவையற்ற எல்லா கஷ்டங்களுக்கும் தெளிவு பிறந்துவிடும். உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் மனம் விட்டு பேசு. நீ உயிராக நினைக்கின்ற உறவுகளிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சந்தேகங்களுக்கும் பதிலை தேடு. தேவையில்லாது அங்கும் இங்குமாக உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கான பதிலை தேடி அலைவதை நிறுத்திவிட்டு உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கான பதிலை நீ யாரை பற்றி யோசிக்கிறாயோ அவர்களிடத்திலிருந்தே கேட்டு தெரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சரியாக பயன்படுத்தி கொள்ள எப்பொழுதும் நீ சரியான மனநிலையோடு இரு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து தரக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ சரியாக உணர வேண்டிய நேரம். எப்பொழுதும் போல என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் கடந்து உனக்கான பேரதிசயத்தை நீ பெறக்கூடிய நேரம்.
உன்னுடைய மகிழ்ச்சியை நீ உணரக்கூடிய இந்த தருணத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ என்னை விட்டு விடாதே. இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை மனநிறைவான விஷயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என் குழந்தையை, மனது தெளிவான விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்கும் நேரம் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ எப்பொழுதும் மனத்தெளிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் உன் அம்மா நான் வரும்பொழுது நீ இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தாலும் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை சற்று என்னவென்று செவி கொடுத்து கேட்டாலும் தானே உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் அத்தனையும் உனக்கு என்னவென்று புரிய வரும். மாறாக என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கி நிற்பதை நிறுத்திவிடு. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் உனக்கு கொடுப்பாள் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையை, எப்பொழுதும் நமக்கென இருக்கின்ற உறவுகளோடு நமக்கு பிரச்சனைகள் வந்தால் மட்டும் அதை நம்மால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ள முடியாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ ஒருபோதும் கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது போன்ற ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக மன உறுதியோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் கலங்காது. உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு அங்கே நீ இருந்தால் போதும். உனக்கு மனக்குழப்பமடைந்தால் உன்னுடைய எண்ணங்களை தேவையில்லாமல் என் பிள்ளை நீ அங்கும் இங்கும் சிதறவிட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றிலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நிறைவாக நடத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கான உண்மைகளை எல்லாம் சரியாக செய்து கொடுப்பேன். எப்பொழுதும் போல என் பிள்ளை எதற்கும் நீ கலங்காதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ எதற்கும் மனம் தடுமாறி நிற்காதே. உன்னை சுற்றி நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் சரியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உண்மை இல்லாதவர்கள், உன்னுடைய நம்பிக்கைக்கு துரோகம் செய்கின்றவர்கள் என்று இவர்களோடு காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்ல வேண்டும் என்று நீ விரும்பாதே. ஏன் தெரியுமா? வாழ்க்கை முழுமைக்கும் அது உனக்கு ஒரு விதமான மன வலியையும் ஒரு விதமான மனக்கலக்கத்தையும் தந்து கொண்டே இருக்கும். கடைசியில் ஒரு நாள் யோசிப்பாய், இந்த வாழ்க்கையை நாம் என்றோ முடித்திருக்க வேண்டும் என்று. அதற்குத்தான் அம்மா சொல்கின்றேன், ஆரம்பத்திலேயே அதை விட்டு நீ வெளியில் வந்துவிட்டால் மீதமிருக்கின்ற வாழ்க்கையிலாவது உனக்கான சந்தோஷம் என்னவென்று நீ பெற்றுக்கொள்ள தயாராகி விடுவாய். என் குழந்தை, தேவையற்ற எண்ணங்களோடு நீ எதையும் யோசித்து உன் வாழ்க்கையை தொலைக்காதே. தேவையற்ற சிந்தனைகளோடு என் பிள்ளை எதையும் நினைத்து இந்த வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உன்னோடு எந்நேரமும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது உனக்காக அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் நான் சரியாக தெரியப்படுத்தி விடுவேன். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான பதிலை நான் கொடுத்து விடுவேன். இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் அம்மா நான் எதையும் உனக்கு முன்னெடுத்து வரும் பொழுது நீ எதையுமே இழக்க வேண்டும் என்ற கட்டாயமும் உனக்கில்லை என்பதனை நீ மறந்து விடாதே. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த துணிவார்கள். ஏனென்றால் இதைவிட சிறப்பான வாழ்க்கை அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம், அல்லது உன்னை விட சிறப்பான மனிதர்கள் அவர்கள் கண்களுக்கு தென்பட்டிருக்கலாம். ஆனால் இது ஒரு மாயை என்பது அவர்களுக்கு புரியவில்லை. நாம் சிக்குகின்ற இந்த மாயைக்குள் நிச்சயமாக நம் வாழ்க்கை சின்னா பின்னமாகும் என்று தெரியாமல் வாழ்க்கையை முழுமையாக தொலைத்துவிட இவர்கள் நினைத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ இனிமேலும் கலங்காதே. உன்னை தேடி வருவது எல்லாமும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கே உனக்கான நம்பிக்கையையும் உனக்கே உனக்கான மன மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை பல நன்மைகளை காண்பித்து கொடுக்கும். அப்பொழுது அதை பெறுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்றால் இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை எல்லா நிலையிலும் அவர்களுக்கான மாற்றத்தை அவர்களுக்கென திருப்பிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை தனக்கான மாற்றத்தை கண்டு கொள்ள வேண்டும். தனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் தனக்கான வெற்றியை உறுதியாக பெற வேண்டும். மன உறுதி என்பது யாருக்கு எதனால் வருகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்குள் இருக்கின்ற மன உறுதியால் உன்னுடைய வாழ்க்கையை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சாதகமாக வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது போல உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லாவற்றையும் நான் உன் வசமாக்கி தர நினைக்கின்றேன். உனக்கான சந்தோஷங்களை நீ மன உறுதியோடு பெறுவதை எப்படி என்று உன் அம்மா நான் உனக்கு சொல்லிக் கொடுக்க நினைக்கின்றேன். எதற்காகவும் என் பிள்ளை கதிகலங்கி விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து ஒருபோதும் வருத்தப்படாதே. வாழ்க்கை மிகவும் குறுகிய காலம். அந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும். நீ எதிர்பார்த்ததை நான் உன் வசமாக்கி தருகின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாயோ அதை உனக்கே உனக்கானதாக நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி நிச்சயமாக அடங்கி இருக்கும். எதிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய ஒரு சந்தோஷம் நிச்சயமாக உனக்கு அடங்கி இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. என்னாலும் உடனிருந்து உனக்கு அதனை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் வருகிறேன் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு நாளும் உன்னோடு நின்று உனக்கு பேரதிசயங்களை நடத்தும். உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும். மீண்டும் மீண்டும் உனக்கான வெற்றிகள் ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்தாமல் நான் சென்றுவிட மாட்டேன். அதனால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லாமுமாக உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் நடத்தி தரும் வரை நான் ஒருபோதும் ஓய மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உன்னால் ஒன்றை பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதுமல்லவா? தேவையற்ற விஷயங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் இனி எப்பொழுதும் உனக்குள் இருந்து விலகி உன்னை காயப்படுத்துகின்ற இந்த மனிதர்களை விட்டு தானாகவே உன் வாழ்க்கை விலகிச் சென்று நல்ல நிலைக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என் நேரமும் உனக்கே உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொண்டால் போதும். உனக்கே உனக்கான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் நிறைவாக ஏற்றுக்கொண்டால் போதும். கலங்காதிரு. இந்த வராகி உன்னை வழி நடத்துவாள். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.